Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பிள்ளைங்களுக்குலாம் அடிக்கடி நம்ம வெளியில் போனோம்னா பிள்ளைங்க கேக் கேட்டாங்கன்னு கேக் வந்து பேக்கரியிலலாம் வாங்கி கொடுக்கும். அப்படி வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே கோதுமை மாவு வச்சு நம்ம வந்து நிறைய பேர் கேட்டிருந்தது முட்டை இல்லாமல் கேக் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி முட்டையும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செய்யக்கூடியதான ஒரு கேக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து டம்ளரில் தான் நான் இன்றைக்கி போட போகிறேன். அந்த கேக்கை வந்து ஊற்றி வைக்க போகிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக உள்ள ஒரு கேக் ரெசிபி நம்ம பார்க்கலாம். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற கேக்கு நான் வந்து என்ன அளவு சொல்லணும் அதே அளவு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால நிறைய பேர் வந்து என்ன சொல்றீங்கன்னா, மெஷரிங் கப்பு இல்லை, எனக்கு டம்ளர் அளவே கொடுங்க அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ நார்மலாக நம்ம வந்து இது பார்க்குறது 200 ml நம்ம காஃபி குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒரு டம்ளர் தான். ஏன்னா நான் கொஞ்சம் பெரிய டம்ளரில் தான் காஃபி குடிப்பேன். நான் இந்த டம்ளரில் குடிப்பேன்னா 200 ml. இப்போ அதில் வந்து முக்கால் டம்ளர் கரெக்டாக வந்து நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. சீனி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு நான் வந்து வேறு எதுவுமே நான் போடல, அதனால் ரெண்டே ரெண்டு ஏலக்காய். நீங்கள் ஏலக்காவை கூட நீங்கள் இப்படி போடாமல் உள்ளே உள்ள அந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதையை மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. நமக்கு அதுதான் வாசனை, அந்த தோல் கூட தேவையில்லை. விதையை மட்டும் உள்ளே இருக்க அந்த சீட்ஸை மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா பிடிக்கணும், ஒரு 3 போட்டுக்கோங்க. நான் ரெண்டே ரெண்டு தான் போடுறேன். போட்டுட்டு இப்போ நம்ம மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து சுகரை நல்லா இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே இந்த சைடில் வந்து நம்ம அடுத்த வேலையும் பார்த்துட்டே இருக்கலாம். அடுப்பில் ஒரு நல்ல குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர்னால் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ குக்கர் நான் அடுப்பில் வச்சாச்சு. நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இதில் வந்து நம்ம அந்த இது போடக்கூடாது, கேஸ்கட் போட வேண்டாம். கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சு ப்ரீ ஹீட் பண்ணதுக்கு விட்டுடலாம். இது வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே இந்த இது ரெடி பண்ணிடலாம். மாவு வந்து பேட்டர் ரெடி பண்ண போகிறோம். எதில் வந்து அந்த மாவை கரைக்க போகிறோமோ அது அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சர்க்கரையை அதுக்குள்ளே போட்டுடலாம். நல்லா அந்த ஏலக்காய் போட்டோடனே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது இந்த சீனி பவுட்ரு. இப்போ நம்ம போட்டாச்சு. இதுக்கு கொஞ்சம் எப்போவுமே வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கணும் கொஞ்சமாக. இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு பிஞ்ச் உப்பு போட்டாச்சு. கரெக்டாக வந்து நான் முக்கால் கப்பு உங்களுக்கு வந்து சர்க்கரை சொல்லியிருந்தேன். 1 Cup கோதுமை மாவு. இது கடையில் வாங்கின கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்லேயே அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, 1 Cup மாவு அது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே இது வந்து சோடா உப்பு. கேக் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் சோடா உப்பு ஆட் பண்ணணும்.
ஒரு 1/4 ஸ்பூன் சோடா உப்பு போட்டால் தான் அந்த சாஃப்ட்னஸ் உங்களுக்கு வரும். சோடா உப்பு சேர்த்தாச்சு. இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நான் வெண்ணெய் எடுத்திருக்கேன், அன்சால்டட் பட்டர். உங்ககிட்ட வந்து இந்த பட்டர் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு பதிலாக நெய் ஊற்றிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி ஆயில் நம்ம ஊற்ற போகிறோம் ஒரு ஸ்பூன். இது வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி ஊற்றக்கூடாது. ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, கோல்டு வின்னர் அந்த மாதிரி. அதுக்கு ஒரு ஸ்பூன் கரெக்டாக எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டு இதை முதல்ல ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க முதல்ல. இப்போ நல்லா போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு டம்ளர் பால், அதாவது 3/4 டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் நான் எடுக்கலை, 3/4 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இதே அளவுகளோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னென்னா காய்ச்சி ஆற வச்ச பால். நம்ம தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி பாலை நான் வச்சுட்டேன். வச்சுட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எல்லாமே கட்டி இல்லாமல் வர்றதுக்கு இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் அந்த ஒரு டம்ளர் அந்த 3/4 டம்ளர் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பால் வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு. இந்த மாதிரி வந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ பேட்டர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்க போகிறோம். இதை எடுத்து பார்க்கலாம். நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. ஓகேயா, இது இருக்கட்டும். பாருங்க, டம்ளரில் வந்து நான் பட்டர் வந்து தடவிக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் நெய் தடவிக்கோங்க. என்கிட்ட பட்டர் இருந்ததுனால ஒரு சின்ன டம்ளர், குட்டி டம்ளர் எடுத்திருக்கேன். இது எப்படி எவ்வளோ இருக்கும், ஒரு 150 ml இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டம்ளர். அந்த டம்ளர் எடுத்துகிட்டு ஃபுல்லாக பட்டர் நான் வந்து தடவி வச்சுட்டேன். இப்போ இந்த பேட்டர் வந்து அதுக்குள்ளே நம்ம ஊற்ற போகிறோம். ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க. பேட்டர் ஊற்றும் போது ஒரு முக்கால் இது மாதிரி ஊற்றிக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் மேலே வரைக்கும் வரும். அவ்வளோதான். ஊற்றிட்டு 3 டம்ளர்லேயும் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா ப்ரீ ஹீட் ஆகிட்டு ஒரு இந்த மாதிரி ஸ்டாண்டு உள்ளே போட்டுக்கோங்க. மேலே வந்து ஒரு பிளேட் வச்சுக்கோங்க, வசதியாக இருக்கும். ஓகேயா, இப்போ நான் ஊற்றிருக்க டம்ளரை கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டி ஒட்டி வைக்க வேண்டாம், கொஞ்சம் தனித்தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து மூடிடலாம். மூடிட்டு கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து திறந்து பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும் அது வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக் வச்சு நம்ம குத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கரெக்டாக 25 மினிட்ஸ் ஆச்சு, நான் எடுத்துட்டேன். ஆனால் ஒரு சின்ன தப்பு நடந்துட்டு என்னென்னா, ஆக்சுவலாக நான் குக்கரில் வைப்பேன். இன்றைக்கி என்ன பண்ணேன்னா பேனில் வச்சுருந்தேன்னா, இந்த பேனில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், நல்லா ஃப்ளஃபியாக மேலே வரைக்கும் வரும். இந்த அந்த பாருங்கள், அந்த கப்பு மாதிரி நல்லா ஃபுல்லாக ஃப்ளஃபியாக வரணும். இது என்ன ஆயிடுச்சுன்னா, அது நான் இப்படி வச்சு மூடி இருந்தேன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக பட்டுடுச்சு. ஸோ அது எல்லாமே லீக் ஆகி இந்த மாதிரி ஷேப் வந்து இந்த மாதிரி வந்துட்டு, ஸோ இந்த மாதிரி வைக்காதீங்க. நீங்கள் வந்து நல்ல ஒரு அதாவது நான் அந்த டம்ளர் வந்து கொஞ்சம் சின்ன டம்ளரில் போட்டு தான் உங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. ஓகே, மற்றபடி இது கொஞ்சம் சூடாக இருக்குது. சூடு கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நான் அதை இப்போ வந்து கேக்கை எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து நம்ம கிளாட் ஃபேஷனில் இன்றைக்கி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான இந்த சாரீ வந்து சாஃப்ட் சில்க் சாரீஸு. இது வந்து ஆரணி டிசைனில் வர சாஃப்ட் சில்க் சாரீ சூப்பராக இருக்கும். சாரியோட முந்தி வந்து இந்த மாதிரி வருது. இது அட்டாச் ப்ளவுஸு. நல்லா வந்து டபுள் ஷேட் கொடுக்கக்கூடியதுன்னா அருமையான ஒரு சாரீ. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு த்ரெட்டும் இருக்குது. ரொம்பவே அட்டகாசமான சாரீ. இந்த சாரியோட ரேட்டு ஒன்லி 430 ருபீஸ் தான். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும்னு சொன்னால் www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். கொஞ்சம் சூடு இருக்க தான் செய்யுது. ஆனால் நல்லா ஆறுன பிறகு எடுத்தால் தான் உங்களுக்கு அந்த கரெக்டான ஒரு இதுக்கு வரும். வெயிட் பார்த்தீங்களா, இது எப்படி வந்து ஓவர்ஃப்ளோ ஆகிட்டுன்னு எல்லாத்துலேயும். ஸோ இந்த மாதிரி தப்பாக மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க. அதுக்காக தான் நான் இப்போ கத்தி வச்சு எல்லா பக்கமும் நான் கிளறி விட்டு கீறி விட்டுட்டேன். பார்த்தீங்களா, எல்லாமே கீறி எடுத்துட்டேன். ஒரு பிட்டு கூட உடையாமல் எவ்வளோ அழகாக வந்துட்டு பாருங்கள். நம்மளுடைய டம்ளர் கேக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பாருங்களேன், அந்த சாஃப்ட்டை பாருங்கள். கேக் வந்து சாஃப்ட்னஸ் வந்து எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். செம்ம சாஃப்ட்டு, நல்ல ஒரு வாசனை. இப்போ அதை லைட்டாக உங்களுக்கு கட் பண்ணி ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்துடலாம். பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் வெளியில் வாங்கி கொடுக்குறத காட்டிலும் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி எப்படி பிச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ எனக்கு சூடாக இருக்குது பார்த்தாங்களா, உங்களுக்கு ஆவி பறக்குதா? செம்ம சூடாக இருக்குது. ஸ்வீட்டாக இருக்கட்டும், டேஸ்ட்டாக இருக்கட்டும், ரொம்பவே சாஃப்டாக ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. ஸோ ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வந்தாங்கன்னா நீங்கள் கேட்கும் போது டக்குன்னு இந்த மாதிரி ஒரு டம்ளர் கேக் செஞ்சு அப்படி மொத்தமாகவோ இல்லைன்னா கட் பண்ணியோ கொடுத்துட்டீங்கன்னா ஒரு கேக் சாப்பிட்டாலே போதும், பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை கிடையாது உங்களுக்கு எதுவுமே. நிறைய பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க, அவங்களாம் முட்டை எடுக்க மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஈஸியாக செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB Kitchen Glad ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.